மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவது குறித்து தமிழக அரசுக்கு கவலை இல்லை. அவர்களுக்கு கவலை எல்லாம் அவங்களுடைய பொட்டி நிரம்பணும், கோபாலபுரம் பொட்டி நிரம்பணும், அறிவாலயம் பொட்டி நிரம்பணும், இதுதான் அவங்களுடைய நோக்கமா?
தமிழகத்தில் டங்ஸ்டனை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், அப்படி அப்படி வந்ததுன்னா நான் இல்லைன்னு அர்த்தம் அப்படின்னு தமிழக முதல்வர் அவர்கள் சட்டசபையில் பேசிய காட்சிகளை நாம் பார்த்தோம். சரி, நான் ஒரு கேள்வி கேட்குறேன். ஏலம் விட போகிறார்கள் என்று தெரிந்தது உங்களுக்கு, தமிழக அரசுக்கு தெரியாதா? தமிழக அரசை வந்து மத்திய அரசு கலந்து ஆலோசிக்கவில்லையா? தமிழகத்தில் தான் இந்த கனிம வளங்கள் இருக்கிறது, அதனுடைய டங்ஸ்டன் கிடைக்கிறது என்று மத்திய அரசு ஆராய்ச்சி குழு வந்து ஒரு ஆராய்ச்சி குழு ஒன்று வைத்திருப்பார்கள். அந்த ஆராய்ச்சி குழு தமிழக அரசிடத்தில் முறையாக பேசவில்லையா? மத்திய அரசினுடைய அதிகாரிகள் தமிழக அரசு அதிகாரிகளோடு பேசவில்லையா? அல்லது தமிழக அமைச்சர்கள் வந்து மத்திய அரசு அதிகாரிகளோடு பேசவே இல்லையா? இதை பொறுத்து இல்லை அவர்கள் கலந்து ஆலோசிக்காமல் அவர்கள் தன்னிச்சையாக முடிவெடுத்து தன்னிச்சையாகவே ஏலம் போட்டு விட்டார்களா? எதிர்கட்சி தலைவர், மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்கிற ஒவ்வொரு கேள்விகளுக்கும் தமிழக அரசால் பதில் சொல்லவே முடியவில்லை. இது போல பல பிரச்சனை. ஏற்கனவே இந்த வேதாந்த நிறுவனம் வேதாந்த நிறுவனத்தை விரட்டி அடிக்கப்பட்ட சம்பவங்கள் நிறைய இருக்கிறது. மக்களால் அதற்காக அந்த வேதாந்த நிறுவனத்தால் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து அதன் மூலம் பல போராட்டங்கள் நடைபெற்று அதனால் அதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு பேருக்கு மேல உயிரிழந்த சம்பவங்களும் துப்பாக்கி சூடுகளும் நடந்து தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தி அதன் பிறகாக வேதாந்த நிறுவனத்தை தடை முற்றிலுமாக தமிழகத்திலே தடை செய்தார்கள். இந்த பகுதியிலே டங்ஸ்டன் கிடைக்கிறது, இதற்கான சுரங்க ஏலத்தை நீங்கள் விடலாம் அப்படி என்று இவர்கள் பேசி இருக்கிறார்கள். இல்லை என்று தமிழக முதல்வர் அவர்களால் மறுக்க முடியுமா? அல்லது துறை அதிகாரிகளால் மறுக்க முடியுமா? மக்கள் போராடிய பிறகு, மக்களும் சமூக ஆர்வலர்களும் போராடிய பிறகுதான் இந்த சூடு சொரணை திமுக அரசுக்கு உரைத்திருக்கிறது. ஆனா முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்கிற கதையா தமிழக அரசு, மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இதை பத்தி எங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்வது ஏற்புடையது கிடையாது. தமிழ்நாட்டில் ஏன் ஏலத்தை கொண்டு வரீங்க? அழிவுக்குரிய விஷயங்கள் தமிழகத்துக்கு கொண்டு வந்துடுறீங்க. கனிம வளங்கள் சுரண்டி எடுப்பது, துறைமுகத்தை சுரண்டி எடுப்பது, இது போன்ற எண்ணற்ற விஷயங்கள் தமிழகத்துக்கு கொண்டு வரப்படும் போது நீங்க ஏன் ஆட்சேபனை தெரிவிக்கவில்லை? நாடு சுடுகாடமாக்க விஷயத்தை தான் திமுக அரசு செய்து கொண்டிருக்கிறது. அப்ப இந்த மக்களுடைய வாழ்வாதாரம் என்ன? இதற்கான முயற்சிகள் நீங்க ஏன் எடுக்கல? அவர் அதான் கேட்கிறார், பத்து மாசம் வரைக்கும் நான் தூங்கிட்டு இருந்தீங்களா கேட்கிறார். நாங்க தூங்கல, முழிச்சிட்டு இருந்தோம், கடிதம் எழுதிருந்தோம். என்ன ஏன் இன்னும் எத்தனை காலத்துல கடிதம் எழுத, நான் லவ் லெட்டர் எழுதின்னு இருக்கீங்க?
Matte box நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மவுண்ட் கோபால் பேசுகிறேன். இப்போ சமீபமாக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு பிரச்சனை வந்து தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டங்ஸ்டன் டங்ஸ்டன் சுரங்கம் ஏலம். இந்த டங்ஸ்டன் சுரங்க ஏலத்திற்கும் தமிழக அரசுக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் சட்டசபையில் என்னதான் பேசியிருந்தாலும் அது குறித்து வந்து கடந்த இரண்டு நாட்கள் முன்பாக சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானத்தை ஒன்று கண் துடைப்பாக ஒரு தீர்மானத்தை இயற்றினார்கள். என்ன தீர்மானம் அப்படின்னா, சங்க டங்ஸ்டன் சுரங்கத்தை வந்து நாங்கள் வந்து இங்கே தமிழகத்தில் அனுமதிக்க மாட்டோம், அதை நான் இருக்கும் வரை நான் இருக்கும் வரை தமிழகத்தில் டங்ஸ்டனை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். அப்படி அப்படி வந்ததுன்னா நான் இல்லைன்னு அர்த்தம் அப்படின்னு தமிழக முதல்வர் அவர்கள் சட்டசபையில் பேசிய காட்சிகளை நாம் பார்த்தோம். இந்த எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பல காரசாரமான விவாதங்கள் நடந்தது. அதற்கு எதற்குமே ஒரு முறையான ஒரு பதிலாக பதிலை துறை அமைச்சரும் சரி, துரைமுருகன் அவர்களும் சரி, அல்லது தமிழக மாண்புமிகு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களும் சரி, சரியான ஒரு பதிலை வந்து சட்டமன்றத்தில் அவர்கள் கொடுக்கல. நாங்கள் பேசணும், லெட்டர் அனுப்பிச்சோம், பேசிகிட்டு இருக்கோம், குரல் எழுப்பின்னு இருக்கோம். என்ன இதெல்லாம் ஒரு பதிலா? மக்கள் வந்து வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது. அரிட்டாப்பட்டி என்ற ஒரு கிராமமே காணாமல் போக போகிறது. நாயக்கம்பட்டி என்ற இடத்துல வந்து சுரங்கத்துக்கான ஏலத்தை பிப்ர கடந்த பிப்ரவரி மாதம் ம மத்திய அரசு ஏலத்தை விடுகிறது. அது அது வரைக்கும் வந்து கடந்த ஒரு பத்து மாதமாக பார்த்தீங்கன்னா ஏன் நீங்கள் மௌனமாக இருந்தீங்க? சரி, நான் ஒரு கேள்வி கேட்குறேன். ஏலம் விட போகிறார்கள் என்று தெரிந்தது உங்களுக்கு, தமிழக அரசுக்கு தெரியாதா? தமிழக அரசை வந்து மத்திய அரசு கலந்து ஆலோசிக்கவில்லையா? தமிழகத்தில் தான் இந்த கனிம வளங்கள் இருக்கிறது, அதனுடைய டங்ஸ்டன் கிடைக்கிறது என்று மத்திய அரசு ஆராய்ச்சி குழு வந்து ஒரு ஆராய்ச்சி குழு ஒன்று வைத்திருப்பார்கள். அந்த ஆராய்ச்சி குழு தமிழக அரசிடத்தில் முறையாக பேசவில்லையா? மத்திய அரசினுடைய அதிகாரிகள் தமிழக அரசு அதிகாரிகளோடு பேசவில்லையா? அல்லது தமிழக அமைச்சர்கள் வந்து மத்திய அரசு அதிகாரிகளோடு பேசவே இல்லையா? இதை பொறுத்து இல்லை அவர்கள் கலந்து ஆலோசிக்காமல் அவர்கள் தன்னிச்சையாக முடிவெடுத்து தன்னிச்சையாகவே ஏலம் போட்டு விட்டார்களா? இதெல்லாம் ஒரு கேள்வியாக இருக்கிறது. அதாவது கேட்குறவன் கேனையாக இருந்தால் கேப்பல் கூட நெய் வழின்னு சொல்கிற மாதிரி இவங்க பேச திமுக அரசு பேசுகிற அந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேலி கூத்தாகவும் மக்களை முட்டாளாக்குகிற ஒரு விஷயமாகவும் தான் அவங்க ரொம்ப பேசிகிட்டே இருக்கிறாங்க. என்னென்னா ஒரு ஒரு ஏலம் விடுகிறார்கள் என்றால் மத்திய அரசு மாநில அரசு கலந்து ஆலோசிக்காமல் எந்த ஒரு முடிவும் எடுக்க மாட்டாங்க. ஒரு மாநிலத்திலே ஒரு டங்ஸ்டன் சுரங்கத்தை அமைக்க இருக்கிறார்கள் அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஆராய்ச்சி ஒரு குழு ஒன்று அமைத்திரு மத்திய அரசு அமைத்திருக்கும். அந்த ஆராய்ச்சி குழுவானது இந்த இடத்திலே இந்த கனிம வளங்கள் கிடைக்கிறது என்பதை குறித்ததான ஒரு அறிக்கையை மத்திய அரசுக்கு தாக்கல் செய்திருக்கும். அந்த குழுவானது மாநில அரசோடு மாநில அரசு துறை அதிகாரிகளோடு துணை முதல்வரோ அல்லது முதலமைச்சரோ அல்லது துறை அமைச்சர்களையோ அவர்கள் சந்தித்து அதற்கான ஆலோசனைகளை பிப்ரவரிக்கு முன்பாகவே கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இது நடந்திருக்கும், திட்டமிட்டிருக்கும். இந்த திட்டமிடல் அந்த ஆராய்ச்சியினுடைய விளைவு தான் இந்த இடத்துல வந்து கனிமம், இந்த கனி இத்தனை கனிமங்கள் இந்த இடத்துல கிடைக்கிறது, இதற்கான ஒரு ஏலத்தை ஒரு டெண்டரை வந்து நம்ம விடலாம்னு சொல்லிட்டு மத்திய அரசு முடிவு செய்திருக்கு. இது மாநில மத்திய அரசு சேர்ந்து தான் செய்திருப்பாங்க. ஆனால் முழு சோ பூசணிக்காய் சோத்துல மறைக்கிற கதையா தமிழக அரசு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இதை பற்றி எங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்வது ஏற்புடையது கிடையாது. இது மக்கள் உரிமை இயக்கத்தின் சார்பாக சமூக ஆர்வலர் சார்பாக நாங்கள் வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். இது போல பல பிரச்சனை ஏற்கனவே இந்த வேதாந்த நிறுவனம்
வேதாந்த நிறுவனத்தை விரட்டி அடிக்கப்பட்ட சம்பவங்கள் நிறைய இருக்கிறது. மக்களால் அதற்காக அந்த வேதாந்த நிறுவனத்தால் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து அதன் மூலம் பல போராட்டங்கள் நடைபெற்று அதனால் அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு பேருக்கு மேலே உயிரிழந்த சம்பவங்களும் துப்பாக்கிச் சூடுகளும் நடந்து தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தி அதன் பிறகாக வேதாந்த நிறுவனத்தை தடை முற்றிலுமாக தமிழகத்திலே தடை செய்தார்கள். ஆனால் தமிழக முதல்வர் இதெல்லாம் கருத்தில் கொள்ளாமல் அவர்களுடைய பெட்டி நிரம்ப வேண்டும், அமைச்சர்களுடைய கல்லா நிரம்ப வேண்டும், அவர்களுடைய பிள்ளைகளுடைய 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 கல்லா நிரம்ப வேண்டும், அவர்கள் வாழ்க்கை அந்தஸ்து சரியா இருக்கும், பணத்திலே கொளிக்க வேண்டும், அதிகாரத்திலே இருக்க வேண்டும் என்ற ஒரு காரணத்துக்காக இவர்கள் செய்கிற இந்த மோசடி தில்லாலங்கடி வேலைகளெல்லாம் மக்கள் மேல வந்து மக்கள் எதுவுமே கண்டுகொள்ள மாட்டார்கள், மக்களுக்கு எதுவும் தெரியாது என்று ஒரு இருமாப்போடு கூட இருந்து கொண்டு செய்வது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. மக்கள் அனைத்தும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை திமுக அரசுக்கு மீண்டும் நான் வலியுறுத்த விரும்புகிறேன். ஆனால் இது வாழ்வாதார பிரச்சனை, ஒரு ஒரு கிராமமே அழியக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஏற்கனவே மீத்தேன் திட்டங்கள், ஹைட்ரோ கார்பன் திட்டங்கள் போன்ற திட்டங்கள் வரும்போது இதே சம்பவங்கள் தான் நடந்தது. இதோ பரந்தூர் ஏர்போர்ட் விமான நிலையத்துக்கு நிலம் கையகப்படுத்தப்படுகிறது, அந்த மக்களுடைய வாழ்வாதாரங்கள் பாதிக்கப்படுகிறது. இதை பற்றெல்லாம் தமிழக அரசுக்கு கவலை இல்லையா? மக்கள் முதல்வர் என்று சொல்லிக்கிற மாண்புமிகு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறாரா, அல்லது தூங்கி கொண்டிருக்கிறாரா, அல்லது மயக்கத்தில் இருக்கிறாரா, அல்லது துறை அதிகாரிகள் அவரை கண்ட்ரோல் பண்ணுகிறார்களா, இல்லை அவரை கண்ட்ரோல் செய்வது யார்? அதானியா, அம்பானியா, வேதாந்த நிறுவனமா? யார் அவரை கண்ட்ரோல் செய்கிறார்கள்? கார்பரேட் கண்ட்ரோலில் தான் வந்து திமுக அரசு இருப்பதாக நாங்கள் குற்றம் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறோம். இதற்கான வேதாந்த அதானி அம்பா அம்பானி அவர்கள் சந்தித்ததாக சபரீசன் அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள். டெல்லியிலே துறை அதிகாரிகளை சந்தித்து பேசியிருக்கிறார்கள். இது குறித்ததான விஷயங்களை பேசியிருக்கிறார்கள். இந்த பகுதியிலே டங்ஸ்டன் கிடைக்கிறது, இதற்கான சுரங்க ஏலத்தை நீங்கள் விடலாம் அப்படி என்று இவர்கள் பேசியிருக்கிறார்கள். இல்லை என்று தமிழக முதல்வர் அவர்களால் மறுக்க முடியுமா? அல்லது துறை அதிகாரிகளால் மறு மறுக்க முடியுமா? அப்போ ஒரு பச்சையான ஒரு நாடகத்தை இவர்கள் அரங்கேற்றுவது மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இது குறித்து தமிழகத்தில் சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுகிறார். என்ன தீர்மானம் வந்து, மத்திய சுரங்கத்துறை அமைச்சகம் கடந்த ஜூலை இருபத்தி நாலாம் தேதி ஒரு அறிவிப்பை வெளியிடுகிறது. அந்த அறிவிப்பில் மதுரை மாவட்டம் மேலூர் வட்டத்தில் உள்ள நாயக்கர்பட்டியில கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினஞ்சு புள்ளி ஐம்பத்தோரு ஹெக்டேர் பரப்பளவில் டங்ஸ்டன் கனிம சுரங்கத்தை குத்தகை விடுவது தொடர்பாக ஏல அறிவிப்பு அதில் இடம்பெறுகிறது. இந்த ஏலத்துல வேதாந்த வேதாந்த நிறுவனத்தினுடைய துணை நிறுவனமான இந்துஸ்தான் ஜிங்க் என்ற ஒரு நிறுவனம் ஒருமனதாக தேர்வு செய்யப்படுகிறது மத்திய அரசால். கனிம மேம்பாடு மற்றும் ஒழுங்குமுறை சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு படி இந்த ஏலம் நடத்தப்பட்டதாக மத்திய சுரங்கத்துறை அமைச்சகம் தெரிவிக்கிறது. அப்போ இந்த மத்திய சுரங்கத்துறை அமைச்சகம் தெரிவிக்கும் போது அவர்கள் தமிழகத்தினுடைய அமைச்சர்களை அவர்கள் கலந்து ஆலோசிக்காமல் முடிவு தன்னிச்சையாக முடிவெடுத்து விட்டார்களா? துறை அதிகாரிகள் அதிகாரிகளோடு கலந்து ஆலோசிக்காமல் தன்னிச்சையாக முடிவெடுத்து விட்டார்களா? தமிழக அரசு இதற்கு ஒரு அறிக்கையை கொடுக்க வேண்டும். தமிழக முதல்வர்கள் இதுக்கு தெளிவான ஒரு பதிலை கொடுக்க வேண்டும். அல்லது துறை அமைச்சர்கள் அல்லது துறை அதிகாரிகள் இதுக்கு ஒரு தெளிவான ஒரு அறிக்கையை கொடுக்க வேண்டும். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு படி பல்வேறு திருத்த சட்டங்களை மத்திய அரசு மேற்கொள்கிறது. கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நாடாளுமன்றத்தில் இந்த சுரங்கம் மற்றும் கனிம சட்ட திருத்த மசோதா ஒருமனதாக நிறைவேறுகிறது. எப்போ? கடந்த ஆகஸ்ட் மாதம் தான் அது வந்து நாடாளுமன்றத்தில் வந்து நிறைவேறுகிறது. இந்த சட்ட திருத்தத்தின்படி graphite, glauconite, phosphate, nickel, potash, tungsten, vanadium, cobalt போன்ற கனிமங்கள் ஏல விட மத்திய அரசுக்கு அதிகாரம் வழங்குகிறது. இந்த நிலக்கரியை தவிர மற்ற அனைத்து கனிமங்களையும் மத்திய அரசின் அனுமதியுடன் ஏலம் விடும் அதிகாரம் மாநில அரசுக்கு தான் இருக்கிறது. நல்லா கேட்டுங்க, இந்த சட்ட மசோதா பிரகாரம் நிலக்கரியை தவிர நிலக்கரி மட்டும்தான் மத்திய அரசு ஏலம் விட முழு அதிகாரத்தை பெற்றிருக்கிறது. மாநில அரசுக்கு அந்த அதிகாரம் கிடையாது. ஆனா மற்ற கனிமங்களை மத்திய அரசின் அனுமதியுடன் ஏலம் விடும் அதிகாரம் மாநில அரசுக்கு தான் இருக்குதுன்னு தெளிவாக குறிப்பிடப்படுகிறது. பல்வேறு மாநிலங்களில் வழங்கப்பட்ட நூற்றி ஏழு கனிமங்கள்ல வெறும் கிராஃபைட், நிக்கல் போன்ற பத்தொன்பது கனிமங்களையே மாநில அரசுகள் ஏலம் விடுவதாக மத்திய அரசு ஒரு அறிக்கையில சொல்றாங்க. இந்த நிலைப்பாட்டில் நாட்டிலோட பொருளாதார வளர்ச்சிக்கும் பொறியியல் தொழில்துறை வளர்ச்சிக்கும் தேவையான முக்கிய கனிமங்களை ஏலமிடும் அதிகாரம் இந்த சட்ட திருத்தத்தின்படி மத்திய அரசுக்கு வழங்கப்பட்டதாக தனது செய்தி குறிப்பில் மத்திய அரசு தெளிவா சொல்றாங்க. அப்போ இதெல்லாம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இது எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, நாங்க அதை அதை பத்தி நாங்க வந்து எங்ககிட்ட பேசவே இல்லை அப்படின்னு சொல்றது இது எப்படி எடுத்துக்கிறது எனக்கு ஒன்றும் புரியல. அப்போ எதிர்கட்சி தலைவர், மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்கிற ஒவ்வொரு கேள்விகளுக்கும் த தமிழக அரசால் பதில் சொல்லவே முடியவில்லை. அப்ப இந்த மக்களுடைய வாழ்வாதாரம் என்ன, இதற்கான முயற்சிகள் நீங்க ஏன் எடுக்கல? அவர் அதான் கேட்கிறார், பத்து மாசம் வரைக்கும் நான் தூங்கிட்டு இருந்தீங்களா கேட்கிறார். நாங்க தூங்கல, முழிச்சிட்டு இருந்தோம், கடிதம் எழுதிருந்தோம். என்ன ஏன் இன்னும் எத்தனை காலத்துல கடிதம் எழுத, நான் லவ் லெட்டர் எழுதின்னு இருக்கீங்க? கடிதம் எழுதின கடிதம் மாநில அரசினுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த ஏலத்தை நீங்க தடுத்து நிறுத்தி இருக்கலாமே, ஏன் தடுத்து நிறுத்தல? ஏலம் உங்களுக்கு தெரியாமே ஏலம் விட்டாங்க, மத்திய அரசு வந்து ஏலம் விட்டுட்டாங்களா? எப்படி விட முடியும்? மாநில அரசுக்கு தெரியாம மத்திய அரசு எப்படி ஒரு முடிவை தன்னிச்சையாக எடுப்பாங்க? மாநில மத்திய அரசுக்கு ஏலம் விடுவதற்கு அதிகாரம் இருந்தாலும் மாநில அரசை கலந்தோலோசிக்க ஆலோசிக்காமல் எப்படி அந்த ஏலத்தை அவர்கள் விட்டார்கள்? அப்ப ஏலத்துல உங்க யாரெல்லாம் தமிழக அரசின் அதிகாரிகள் பங்கேற்கவில்லையா? அதை தமிழக அரசால் நிரூபிக்க முடியுமா? இதுதான் எங்க கேள்வி. அப்ப அத்தனுடைய மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவது குறித்து தமிழக அரசுக்கு கவலை இல்லை. அவர்களுக்கு கவலை எல்லாம் அவங்களுடைய பொட்டி நிரம்பணும், கோபாலபுரம் பொட்டி நிரம்பணும், அறிவாலயம் பொட்டி நிரம்பணும், இதுதான் அவங்களுடைய நோக்கமா? அதானியை வந்து நீங்க வந்து சந்திக்கவே இல்லையா?
சபரீசன் அவர்கள் அவர் சந்தித்ததாக அண்ணாமலை அவர்கள் பேட்டி கொடுக்கிறாரு, எதிர்கட்சிகள் அனைத்தும் பேட்டி சொல்றாங்க, சமூக ஆர்வலர்கள் சொல்றாங்க, ஜேர்னலிஸ்டும் சொல்றாங்க. நீங்க வந்து முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்கிற கதையா சட்டமன்றத்துல நாங்க இது வரைக்கும் வந்து அதானி கூட அம்பானி நாங்க பேசவே இல்லை அப்படின்னு நீ நீங்க பேசல, உங்க சார்பா உங்க மருமகன் சபரீசன் அவர்கள் பேசுவதாக பல குற்றச்சாட்டுகள் இருப்பதை இது நிரூபிக்க வேண்டிய கடமை தமிழக அரசுக்கு இருக்குதா இல்லையா? தமிழக மாண்புமிகு முதல்வர், தமிழகத்தினுடைய மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கிறதா இல்லையா? அப்ப மக்களை பற்றி கவலைப்படாத அரசு மக்களுக்கு தேவையா என்பதுதான் நம்ம கேள்வி. அப்போ இந்த நாயக்கன்பட்டியும் இந்த இந்த கிராமங்கள் அழிந்தா பரவாயில்ல, எங்களுக்கு எங்க பொட்டி நரம்புனா அப்படித்தான் வந்து திமுக அரசு நினைக்கிறதா? அப்ப இது இது உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதா? இதுதான் வேடிக்கையா இருக்கு. அப்போ இந்த விஷயத்துல மக்கள் போராடிய பிறகு, மக்களும் சமூக ஆர்வலர்களும் போராடிய பிறகுதான் இந்த சூடு சொரணை திமுக அரசுக்கு உரைத்திருக்கிறது. அப்போ உரைத்த பிறகுதான் ஒரு சட்டமன்றத்துல ஒரு தீர்மானத்தை கொண்டு வருகிறார்கள். என்ன சொல்றாரு? டங்ஸ்டன் கனிம சுரங்கம் அமைப்பதற்கு மாநில அரசு அனுமதிக்கவில்லை, அனுமதி அளிக்கவில்லை. சுரங்கம் அமைப்பதற்கு மாநில அரசு அனுமதி அளிக்கவில்லை. அப்புறம் பத்து மாசத்துக்கு முன்னாடி நீங்க சொல்ல வேண்டியதானே? ஏன் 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 தமிழ்நாட்டில் ஏன் ஏலத்தை கொண்டு வரீங்க? அழிவுக்குரிய விஷயங்கள் தமிழகத்துக்கு கொண்டு வந்துடுறீங்க. கனிம வளங்கள் சுரண்டி எடுப்பது, துறைமுகத்தை சுரண்டி எடுப்பது, இது போன்ற எண்ணற்ற விஷயங்கள் தமிழகத்துக்கு கொண்டு வரப்படும் போது நீங்க ஏன் ஆட்சேபனை தெரிவிக்கவில்லை? தமிழ்நாடு என்ன இளிச்சவாய் நாடா? கொள்ளையடிக்கப்படக்கூடிய ஒரு பூமியாக தமிழகம் இருக்கிறதா? குப்பை கொட்டும் பூமியாக இருக்கிறதா? தமிழகத்தில் வாழ்கிற மக்கள் என்ன முட்டாள்களா? அப்ப நாங்களா எங்க வாழ்றது? ஒவ்வொரு கிராமத்தையும் நீங்க இப்படியே அழிச்சிட்டே வாங்க, நாடு சுடுகாடமாக்க விஷயத்தை தான் திமுக அரசு செய்து கொண்டிருக்கிறது. இது பாருங்க, டங்ஸ்டன் கனிம சுரங்க விவகாரம் அரசியல் ரீதியாக விவாத பொருளாக மாறின பிறகு இது தொடர்பாக விளக்கத்தை நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி தனது எக்ஸ் பக்கத்துல வந்து மத்திய சுரங்க அமைச்சகம் என்ன சொல்றாங்க பாருங்க. அந்த பதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஏலம் முன்மொழியப்பட்டது. ஏலத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து மாநில அரசு உட்பட எந்த தரப்பினரும் தகவல்கள் வரவில்லைன்னு தெளிவா எக்ஸ் தளத்துல தெளிவா வந்து சொல்றாங்க. அப்ப இதுக்கு நீங்க என்ன மறுப்பு சொல்ல போறீங்க? அப்ப நாயக்கர்பட்டி ஏலத்தில் இருந்து கைவிடுமாறு மத்திய அரசிடம் மாநில அரசு கோரிக்கை வைக்கவில்லை என்று அந்த பதிவில தெளிவாக சொல்லியிருக்கு. நாயக்கர்பட்டியில இருபது புள்ளி பதினாறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் மட்டுமே சுரங்க குத்தகைக்கு வழங்கப்படுகிறது. அங்க கனிமங்கள் இருப்பதற்கு போதுமான சான்றுகள் உள்ளன என்று அந்த அறிக்கை சொல்லுது. அப்ப போதுமான கனிம வளங்கள் இருக்கின்றன என்று அந்த ஒரு ஆராய்ச்சி குழு அறிக்கை மத்திய அரசுக்கு தாக்கல் செய்த பிறகு இந்த இடத்துல கனிம சுரங்கம் அமைக்கலாம் என்று அதற்கான முடிவை எடுத்து அதற்கான ஏல பணிகளை மத்திய அரசு மேற்கொள்கிறது. அப்ப இதுக்கு தமிழகத்துக்கும் தமிழக அரசுக்கும் மத்திய அரசுக்கும் தொடர்பு இல்லைன்னு சொன்னா எங்க என்ன பைத்தியக்காரன் நினைக்கிறீங்களா?
எங்களை பார்த்தா முட்டாள் மாதிரி தெரியுதா? மக்கள் எல்லாம் நீங்க நீ எதனா செய்வீங்க, ஆட்சி அதிகாரம் பணபலம் எல்லாத்தையும் நீங்க கையில வச்சுக்கிட்டு இருப்பீங்க. நீங்க எது சொன்னாலும் மக்கள் தலையாட்டிட்டு போயிடுவாங்க, சமூக அளவை மூடிட்டு போயிடுவாங்க. கேள்வி கேட்டா அவனை பொய் வழக்கு போட்டு அவனை சிறையில் தள்ளிவிடலாம் என்ற மமதையில் இருக்கிறீர்களா? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? மக்களை பற்றி அக்கறை இல்லாத அரசு அரசே கிடையாது. இன்னைக்கு எவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் தமிழக அரசு என்ன பதில் சொல்ல போகிறது? எத்தனை நிலங்கள் கொள்ளையடிக்கப்படுகிறது, கனிம வளங்கள் சுரண்டப்படுகிறது. இதுக்கெல்லாம் ஒரு வெள்ளை அறிக்கை தமிழக அரசு கொடுக்க வேண்டும். இது வரைக்கும் தமிழகத்துல எத்தனை நிலங்கள் கனிம வளங்களுக்காக எடுக்கப்பட்டிருக்கிறது, எவ்வளவு பயன்பாட்டில் இருக்கிறது, ஏன் எடுக்கப்பட்டது, இதற்கு ஒரு வெள்ளை அறிக்கையை தமிழக அரசு தர வேண்டும் என்று இந்த காணொலி வாயிலாக நாங்கள் வந்து கோரிக்கை வைக்கிறோம். அப்புறம் என்னன்னா, டங்ஸ்டன் முக்கியமான ஒரு டங்ஸ்டன் அந்த சுரங்கம் உரிமை வழங்கப்பட்ட அந்த இடமானது குடைவரை கோயில்கள், சமண சிற்பங்கள், தமிழ்நாட்டு பிராமி வட்டெழுத்துக்கள், பஞ்சபாண்டவர் படுக்கைகள் ஆகிய வரலாற்று சின்னங்களையும் அரிய வகை உயிரினங்கள் வாழ்வாதாரமாக உள்ள இடமாக அந்த இடம் இருக்கு. இவங்க பாடுற பணம் ஒரு காடுகளை அழிப்பது, கனிம வளங்களை சுரண்டுவது, இது போன்ற ஒரு மக்கள் அழிக்கக்கூடிய, மக்களை அழிக்கக்கூடிய, தமிழகத்தின் வளங்களை சுரண்டக்கூடிய விஷயங்களில திமுக அரசு அதிகமாக அக்கறை செலுத்துகிறது. இந்த சுரங்க நடவடிக்கைகளை மேற்கொள்வதை சமூக ஆர்வலர்களாக நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இது முற்றிலுமாக இந்த ஏலத்தை ரத்து செய்ய வேண்டும் என்பதை இந்த காணொலி வாயிலாக நாங்கள் பதிவு செய்கிறோம். அதே போல மாண்புமிகு தமிழக எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எங்களுடைய சமூக ஆர்வலர் சார்பாகவும் மக்கள் உரிமை இயக்கத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்வோம். சட்டசபையிலே டங்ஸ்டன் கனிம வள சுரங்க உரிமை உரிமத்திற்காக குரல் எழுப்பியதற்காக நாங்கள் அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் பதிவு செய்கிறோம். திமுக அரசு மக்கள் மேல் அக்கறை இருந்தால் நிச்சயமாக அந்த ஏலத்தை அவர்கள் ரத்து செய்ய முயற்சிகள் எடுக்கணும். சட்ட நாடாளுமன்றத்தில் பேசணும், வருஷ கணக்காக பேசின்னு தான் இருக்கீங்க. எத்தனை பிரச்சனைகளை பேசியிருக்கீங்க, எந்த பிரச்சனைகளை நீங்க சொல்யூஷன் கொண்டு வந்திருக்கிறீங்க? நாற்பது எம்பி வைக்கும் போதே உங்களால முடியல, இப்பயே நாற்பது எம்பி வச்சிருக்கீங்க, உங்களால ஒன்றும் பண்ண முடியல. அப்ப எம்பிங்கெல்லாம் ராஜினாமா பண்ணுங்க. ஒண்ணுமே உங்களால பண்ண முடியலன்னா அந்த எம்பிகள் நீங்க என்னத்துக்கு போறீங்க? நாடாளுமன்ற அந்த நாற்பது எம்பி உங்களுக்கு எதுக்கு? எதுக்காக மக்கள் ஓட்டு போட்டு நாற்பது எம்பிக்களை தேர்ந்தெடுத்தார்கள்? ராஜினாமா பண்ணிடுங்க. கையாளாகாத அரசு ராஜினாமா பண்ணுவதுதான் சிறந்த வழி. உங்களால ஒரு விஷயத்தை செய்ய முடியலன்னா நீங்க நாடாளுமன்றத்துக்கு டீ சாப்பிட போறீங்களா, டிஃபன் சாப்பிட போறீங்களா? எதுக்காக நாடாளுமன்றத்துக்கு போறீங்க? உங்களுக்கு மக்களுடைய எவ்வளவு சலுகைகள் கொடுக்குறாங்க. இந்த சலுகை வரி பணம் எங்களுடைய வரி பணத்திலிருந்து உங்களுக்கு போறது. நீங்க அனுபவிக்கிற சலுகைகள் எங்களுடைய வரி பணம்.
இதெல்லாம் நீங்க வந்து மனதிலே வந்து மனசாட்சியோடு நீங்க இருந்தீங்கன்னா உங்களோட பதவியை ராஜினாமா செய்யுங்கள், அல்லது தமிழகத்துக்கு நன்மை உண்டாக்கும் வேலையில நீங்கள் செய்யுங்க, ஆக்கப்பூர்வமான வேலைகளை செய்யுங்கள். தமிழகத்தை அழிக்கக்கூடிய, கனிம வளங்களை சுரண்டக்கூடிய இந்த விஷயங்களை செய்வதை தமிழக அரசு நிறுத்திக் கொள்ள வேண்டும். இதே போல எத்தனையோ ஏக்கர் நிலங்கள், எத்தனை பல லட்சம் ஏக்கர் நிலங்கள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. திமுக அரசு வந்த ஆட்சி காலத்திலிருந்து பல ஏக்கர் லட்சம் ஏக்கர் நிலங்கள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது, கோயில் நிலங்கள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது, கனிம வளங்கள் சுரண்டப்படுகிறது, ஆற்றுப்படுகையில மணல் திருட்டுத்தனமாக அள்ளப்படுகிறது. இதுக்கு அதிகாரிகள் துணை போகிறார்கள், அதிகாரிகள் மிரட்டப்படுகிறார்கள். ஆட்சி அதிகார பலத்தை வைத்துக் கொண்டு தமிழக அரசு இது மாதிரியான கேடுகெட்ட வேலைகளை, நாட்டை அழிக்கக்கூடிய, தமிழகத்தை அழிக்கக்கூடிய, தமிழக மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடிய செயல்களை ஈடுபடுவது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஆகையினால் தமிழக முதல்வர் அவர்கள் இது குறித்து உடனடியாக ஒரு வெள்ளை அறிக்கையை நீங்கள் வெளியிட வேண்டும். உங்களுடைய துறை அதிகாரிகள் மத்திய அரசோடு தொடர்பு கொண்டார்களா இல்லையா என்பதற்கு அண்ணாமலை கேட்ட கேள்விகளுக்கும் மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்ட கேள்விகளுக்கும் ஒரு வெள்ளை அறிக்கை தர வேண்டும். மக்கள் உரிமை இயக்கத்தின் சார்பாக நாங்களும் அதை முன்வைக்கிறோம், சமூக ஆர்வலர் சார்பாக நாங்களும் முன்வைக்கிறோம். இந்த ஏலத்தை நீங்கள் முழுமையாக ரத்து செய்ய வேண்டும். இன்னும் நிறைய விஷயம் இருக்கு, பேசிட்டே போகலாம், டைம் தான் பத்தாது. எங்களை எங்க என்ன சொல்றது எங்களுக்கே தெரியல. ஆக தமிழக அரசு மக்கள் விரோத போக்கை கைவிட்டு மக்களுடைய நலம் சார்ந்த விஷயங்களை நீங்கள் செய்யுங்க. நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டாக நிற்போம். நீங்கள் தப்பு செஞ்சீங்கன்னா நாங்கள் எதிர்த்து கேள்வி கேட்போம். நிச்சயமாக நாங்கள் வந்து எங்களை போராட தூண்டாதீர்கள், எங்களை போராட்ட களத்திற்கு வரவழைக்காதீர்கள் என்பதை தான் நாங்கள் தமிழக மாண்புமிகு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வேண்டுகோள் விடுக்கிறோம். நிச்சயமாக இதுக்கு ஒரு நல்ல முடிவை தமிழக முதல்வர் அவர்கள் எடுப்பார்கள். நாற்பது எம்பிக்கள் இருக்கிறார்கள், நாற்பது எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்பி இந்த ஏலத்தை ரத்து செய்ய வேண்டும் முழுமையாக. தனி தீர்மானம் சட்டமன்றத்தில் நிறைவேற்றினால் மட்டும் போதாது, இந்த ஏலத்தை குறிப்பாக அதுவும் வேதாந்தத்தினுடைய துணை நிறுவன ஜிங்க் இந்த துணை நிறுவனத்துக்கு வழங்கப்பட்ட அந்த ஏலத்தை ரத்து செய்ய வேண்டும். கனிம வளத்தை இந்த தமிழகத்தில் கொண்டு வரக்கூடாது. கனிமங்களை சுரண்டக்கூடிய ஏலங்கள் சுரங்கங்கள் அமைப்பதை தமிழக அரசு முற்றிலுமாக தடை செய்ய வேண்டும், தடை செய்து ஒரு தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் பதிவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.